நம்ம யூடியூப்பில் போடுற video views வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம தம்ப்நெயில் பிக்சர் தான். அந்த தம்ப்நெயிலில் நம்ம இந்த மாதிரி ஒரு அழகழகான நம்ம பிளேட்டு வச்சுட்டு அதில் நம்ம செய்கிற டிஷ்ஷஸ் எல்லாம் எடுத்து வச்சு நம்ம தம்ப்நெயில் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். விலையும் ஒன்றும் ஜாஸ்தியாக கிடையாது. நீங்கள் யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது, நீங்கள் அதை எடிட் பண்ணுறது, அதெல்லாம் விட இந்த மாதிரி தம்ப்நெயில் பிக்சர் வைக்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்னதாக இருக்கிற இந்த பிளேட்டில் நம்ம வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்தோம்னாக்கா சூப்பராக வருது. அதுவும் நம்ம க்ரீன் கலரில் உள்ள பிளேட்லலாம் நம்ம வச்சு எடுக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. யூடியூப்பும் அதை நிறைய பேருக்கு கொண்டு போய் காமிக்கும். அதுவும் இல்லாமல் ஒயிட் கலர் பிளேட் இருந்தால் அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம செய்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸை அதில் வச்சுட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். பிளாக் கலரில் இருந்துச்சுனாக்கா அதையும் நம்ம ஒரு ஒயிட் கலரில் பால் பணியாரம் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சும்மா சிம்பிளாக சின்ன சின்னதாக இருக்கிற பிளேட் தான். இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு நம்ம கழுவிட்டு நம்ம தொடச்சி வச்சிருன்னு யூடியூபுக்கு மட்டுமே நம்ம இதை யூஸ் பண்ணணும். இதெல்லாம் விலை ரொம்ப கம்மி தான். இது நல்ல அழுத்தமாக இருக்குது. 62 ரூபா இந்த பிளேட்டோட விலை. முக்கியமாக வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்குவோம். அதுவும் பீங்கான் பொருட்கள் கிளாஸில் உள்ளதெல்லாம் வாங்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக உள்ளது கூட நம்ம வாங்கி வச்சுக்கலாம். பீங்கானில் உங்களுக்கு நம்ம கிளாஸில் அப்படியே வெளியில் தெரிகிறது மாதிரி உள்ள ஒயிட் கலரில் உள்ள பீங்கான் வந்து கண்ணாடி பீங்கான் உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அந்த மாதிரி கிடைச்சாலும் விலை கம்மியாக உங்களுக்கு அதையும் வாங்கி நம்ம வச்சுக்கலாம். பெரிய பெரிய யூடியூப் சேனலில் நிறைய வியூஸ் போகும். அதுக்கு காரணம் அவங்க வச்சுருக்கிற பொருட்களை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இதை பாருங்கள், இதில் பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரி வச்சு சைடில் கொஞ்சமாக நம்ம சாஸ் ஊற்றி அதை வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். இதுவும் நமக்கு விலை கம்மி தான். நமக்கு அழுத்தமாக இருக்குது ஒவ்வொரு பொருளுமே. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது, விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுலாம் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் விலை கம்மியாக இருக்கிற பிளேட்லேயே நீங்கள் ஒரு 4 கலரில் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமாக green colour, white colour, black colour இதெல்லாம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். அதுலேயே கொஞ்சம் விதவிதமாக நம்ம விலை கம்மியாக வாங்கி வச்சுக்கலாம். நம்ம இதுக்கு மேலே தம்ப்நெயில் ஃபோட்டோவை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் வைங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பிளேட்லலாம் வச்சு எடுக்கும்போது நமக்கு கிளியராக சூப்பராக உங்களுக்கு தம்ப்நெயில் பிக்சர் அமைஞ்சிரும். இப்போ இதை பாருங்கள், ஒரு லீஃப் மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி பிளேட்லலாம் வச்சு எடுத்தோம்னா நம்ம சேனல் பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய சேனல் மாதிரி தெரியும். இப்போலாம் சமையல் வீடியோ போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஒரு நாளைக்கு 2 லட்சம் சமையல் வீடியோ வர்றதா நான் யூடியூப்பில் பார்த்தேன். அதனால் நம்ம ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து பார்த்து நம்ம எடுத்து போடுவோம். தம்ப்நெயில் பிக்சரையும் அழகாக வைங்க, டைட்டிலையும் ரொம்ப சூப்பராக எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?